மயிலாடுதுறை சீர்காழி அடுத்த திருவெள்ளக்குளம் அண்ணன் பெருமாள் கோவில் பிரம்மோற்சவ கொடியேற்றம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெள்ளக்குளம் அண்ணன் பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. 108 திவ்ய தேசங்களில் 38வது திவ்ய தேசமாக இருந்து வருகிறது. குமுதவல்லி நாச்சியார் அவதார ஸ்தலமாகவும் திகழ்கிறது. இத்தலத்தில் திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். இங்கு பெருமாளை தரிசிக்கும் பக்தர்களுக்கு வேண்டியவை வேண்டிய மாத்திரத்திலே கிடைக்கும் எனவும் குழந்தைகள் ஞானம் பெறுவர் எனவும் கூறப்படுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க கோவிலில் ஆண்டு பிரம்மோற்சவம் புரட்டாசி மாதத்தில் 10 நாட்கள் நடைபெறும். இவ்வாண்டு பிரம்மோற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்றத்தை முன்னிட்டு பெருமாள் தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனமும் கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகளும் நடத்தப்பட்டன. தொடர்ந்து 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் கணிகா லக்கணத்தில் பட்டாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத பிரம்மோற்சவம் கொடிமரத்தில் ஏற்றப்பட்டு மகாதீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
ஸ்ரீ சமேத ஸ்ரீனிவாச சுவாமினः ராஜராஷ்டிரா வித்யர்த்தம் கன்யாமாச நவதின மகோத்சவ கர்மணி தோஷாரோகண சுபமுகூர்த்தோ பவந்தோ.
தொடர்ந்து வரும் 7ஆம் தேதி கருட சேவையும், 10ஆம் தேதி திருக்கல்யாணமும், 12ஆம் தேதி தேர் தீர்த்தவாரியும், 13ஆம் தேதி கொடி இறக்கமும், 14ஆம் தேதி தெப்ப உற்சவமும் நடைபெற உள்ளது.
விஷ்ணோः தாக்ஷ்யாய மிதச்சேதசே கருடாய நமஸ்துப்யம் சர்வசர்பேந்திர மிருத்யவே.